நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் செயல்படுற கோயம்புத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா 13/10/2025 அன்னைக்குங்க மஞ்சள் ஏலம் நடந்ததுங்க. இந்த மஞ்சள் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மஞ்சள் வரத்து வந்து 218 மூட்டைங்க. அதில் விற்பனையான மஞ்சள் பார்த்தீங்கன்னா 159 மூட்டைகள் மஞ்சள் விற்பனையாக இருக்குதுங்க. விரலி மஞ்சளுங்க தரத்துக்கு சைஸ்க்கே ஏற்ற மாதிரிங்க ஒரு குவிண்டல், அதாவது 100 கிலோங்க குறைந்தபட்ச விலையாக 11,069 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்ச விலையாக ஒரு குவிண்டல் 12,246 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிழங்கு மஞ்சளுங்க ஒரு குவிண்டல், அதாவது 100 கிலோங்க 10,719 ரூபாய்க்கு குறைந்தபட்சமாகவும் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 11,866 ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க நம்ம AQSE Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் தினசரி நம்ம கொடுக்கக்கூடிய விவசாய விளைபொருட்களின் விலை தகவல்கள் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.